கூட்டமைப்பு எப்போது உருவாக்கப்பட்டது? 2021ஆம் ஆண்டு விடுதலை புலிகளால் உருவாக்கப்பட்ட அமைப்பு அன்று கால கட்டாயம்.
ஆனால் இந்த NPP அரசாங்கத்துடைய பொய்களுடைய வரிசையிலே இது இன்னொரு பொய்.
මම ලක්ෂ 12ට විස්කාර දෙනවා කියලා කියපු තැනක් ඔයා පෙන්නුවොත් මම ඇමතිකමෙන්, මන්ත්‍රීකමෙන්, ජනතා විමුක්ති පෙරමුණේ දේශපාලනයෙන්, ජාතික ජනබලයේ දේශපාලනයෙන් අයින් වෙලා ඔයාගේ දේශපාලනයට එනවා කියන ඕන බැල මෙහෙවරකමක් කරන්න.
வணக்கம். இலங்கையின் சில முக்கியமான செய்திகளோடு நேற்றைய நாள், குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை என்பது அரசியல் அரங்கில் சற்று ஓய்வான ஒரு நிதானமான நாளாக இருந்தாலும் சுவாரஸ்யமான சுவையான செய்திகளுக்கும் சில கவலையை தருகின்ற செய்திகளுக்கும் பஞ்சமே இல்லாத ஒரு நாளாக இருந்தது. அந்த செய்திகளின் தொகுப்பை உங்களுக்கு கொண்டு வருகிறேன். இலங்கை அரசாங்கம் இப்போது எடுத்து வரும் நடவடிக்கைகள் பற்றி எத்தனை மக்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது என்பதை நாடி பிடித்து பார்க்கின்ற தேர்தல் என்று உள்ளூராட்சி சபை தேர்தலை பல பேர் சொல்வதை அவதானித்திருப்பீர்கள். இது உண்மையானது கேட்டால் உண்மை அது அல்ல. ஓரளவு உண்மை இருக்கலாம், ஆனால் முழுமையான உண்மை அது அல்ல. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் என்று சொல்லப்படுவது உங்கள் மாநகரத்தை, உங்கள் நகரத்தை, உங்கள் பிரதேசத்தை, ஏன் உங்கள் ஊரை ஆட்சி செய்வதற்கு அதற்கேற்ற பிரதிநிதிகளை தெரிவு செய்கின்ற தேர்தல். ஜனாதிபதி சொன்னார் என்றோ, இல்லாவிட்டால் எதிர்க்கட்சி தலைவர் சொன்னார் என்றோ, இல்லாவிட்டால் உங்களுக்கு பிடித்த அரசியல் தலைவர் சொன்னார் என்றோ நீங்கள் ஆட்களை தெரிவு செய்ய போவதில்லை. மாறாக உங்களுக்கான மக்கள் சேவகர்களை தெரிந்தெடுக்கும் தேர்தல் என்பதை புரிந்து கொள்வதுதான் மிக முக்கியமானது. எனவே அதனால் தான் குறிப்பிட்ட எல்லைக்குள் இருக்கின்ற வேட்பாளராக அவர் தெரிவு செய்யப்பட வேண்டும். இளைஞர்களுக்கு இத்தனை பங்கு, பெண்களுக்கு இத்தனை பங்கு என்று சரியாக பிரித்து கொடுக்கப்பட்டிருப்பதை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். பல கட்சிகளது பல சுயேட்சை குழுக்களது வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதற்கான காரணம் இது. இதை பற்றி விரிவாக எவ்வாறு வாக்களிப்பது, இந்த தேர்தலின் விகிதாச்சார முறை, அதுபோல கலப்பு முறை போன்றவற்றை பற்றி தேர்தலுக்கு முதல் தனியான காணொலி ஒன்றை கொண்டு வருகிறேன். இப்போது பிரசார நடவடிக்கைகள் தீவிரமாக போய்கொண்டிருக்கின்றன. ஜனாதிபதி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அமைச்சர்கள் ஒரு பக்கம் என்று மிக தீவிரமாக பிரசாரங்கள் போய்கொண்டிருக்க, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று முன்தினம் கிளிநொச்சி மற்றும் வவுனியாவிலே உரையாற்றியிருந்தார். அந்த உரையிலே சொல்லப்பட்ட விடயங்களை பற்றி நான் உங்களுக்கான காணொலியை கொண்டு வந்திருந்தேன். அவரது உரைகளையும் முழுமையாக தந்திருக்கிறேன் ARV Loshan news கிளிப்ஸிலே. இதேவேளையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் Shanakiyan வடக்கு பகுதிகளில் பல்வேறு இடங்களுக்கான தேர்தல் பிரசார உரைகளை இப்பொழுது மேற்கொண்டு வருகிறார். அதிலே மன்னாரில் ஆற்றிய உரையின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்த அரசாங்கம் முன்னைய கோட்டாபய ராஜபக்சவின் அரசாங்கத்தை விட மோசமான இனவாத அரசாங்கமாக இருக்கிறது என்று பகிரங்க குற்றச்சாட்டு ஒன்றை சில காரணங்களை முன்வைத்து சொல்லியிருக்கிறார்.
இதேவேளையிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்தின் சில அமைச்சர்கள் பொய் சொல்வதற்கென்றே பிறந்தது போல உளறிக் கொண்டிருக்கின்றார்கள், பொய்களை கொட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அடிக்கடி நான் மட்டுமல்ல பல பேரும் சுட்டிக்காட்டி வந்து கொண்டிருக்கிறார்கள். இது அரசியல் மேடைகளில் சொல்லப்படுவது மட்டுமல்ல, ஊடகங்களில் தோலுரித்து காட்டப்படுகின்ற விடயம். இதிலே மிக முக்கியமானவர் பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே என்பவர் மீண்டும் ஒரு பொய் சொல்லி மூக்கடைப்பட்டிருக்கின்றார் என்று சொல்ல வேண்டும். ஆனால் ஒன்று, அவர் சவால் விட்டிருக்கின்றார். அந்த சவாலை நிறைவேற்றுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். விவரங்களை உள்ளே காணொலியில் விரிவாக தருகிறேன். இன்றைய நாளில் ஒரு பணிப்புறக்கணிப்பு போராட்டம் ஒன்றை மேற்கொள்ளப் போகின்றார்கள் யாழ் மாநகர சபை சுகாதார பணியாளர்கள். அதை பற்றிய விவரமும் விரிவாக வருகிறது. கிராண்ட் பாஸில் ஒரு பெண் அண்மையில் கொலை செய்யப்பட்டிருந்தார் கடந்த 22ஆம் தேதி. அவரது கொலையின் மர்மம் துலங்கி இருக்கிறது. அவரது கணவரும் மருமகனும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கொஞ்சம் பயங்கரமான ஒரு விடயம். இதேவேளையிலே நேற்றைய நாளில் ஒரு பரிதாபகரமான சாவு நானுஓயா பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. ஒரு கோவில் திருவிழாவின் போது இடம்பெற்ற நாடக நிகழ்வின் போது ஏற்பட்ட மரணம். இப்படியான நடவடிக்கைகளை தயவு செய்து தவிர்த்துக் கொடுங்கள் என்று நான் வலியுறுத்த வேண்டிய கடமை எனக்கு இருப்பதாக நான் உணர்கிறேன். இதேவேளையிலே தென்னிலங்கை பகுதியில் அங்கேயும் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் வாழ்கின்றார்கள். அவ்வாறான பெருந்தோட்ட தொழிலாளர்களில் மலையக மக்கள் வாழ்கின்ற பகுதிகளில் இன்னமும் அடாவடியும் அடக்குமுறையும் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக தன்னுடைய பதிவு ஒன்றில் குறிப்பிடுகின்றார் மனோ கணேசன். இது பற்றிய நடவடிக்கைகளை ஆளுந்தரப்பு அமைச்சர்கள் இல்லாவிட்டால் ஆளுந்தரப்பு உறுப்பினர்கள் கவனிப்பதில்லையா என்ற கேள்வியை மக்கள் இப்பொழுது அங்கலாய்ப்போடு கேட்கின்றார்கள். விரிவான விவரமான செய்திகளுக்கு செல்வோம். அதுக்கு முதல் ஒரு முக்கியமான விடயம். இதற்கு முந்தைய காணொலி ஒன்றில் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியாகி இருப்பதை பற்றியும் அதை பற்றிய சில முக்கியமான தரவுகளையும் சாதனை படைத்த சில மாணவ மாணவியரை பற்றிய விவரங்களை தந்திருக்கிறேன். மறக்காமல் பாருங்கள், அவர்களை பாராட்டுங்கள். அதுபோல் அதிலே சொல்லப்பட்டுள்ள பல்வேறு விடயங்கள் எங்கள் மாணவர்கள் பற்றி மட்டுமல்ல எங்கள் சமூகத்தோடும் தொடர்பட்டது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இதேவேளை இனிவரும் காலத்தில் இந்த சனத்தொகை குறைவுக்கேற்ப பல்வேறு இடங்களில் மெரிட் மூலமாக மாணவர்கள் தெரிவு செய்யப்படக்கூடிய, கோட்டா மூலமாக மாணவர்கள் தெரிவு செய்யப்படக்கூடிய எண்ணிக்கை மாற இருக்கிறது. அதை பற்றி தனியாக உங்களுக்கு விவரமாக கொண்டு வருகிறேன். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய கிளிநொச்சி மற்றும் வவுனியா உரைகளில் பல்வேறு விடயங்களை சொல்லியிருந்தார். மக்களுக்கான உறுதிமொழிகளை வழங்கியிருக்கிறார், வாக்குறுதிகளை வழங்கியிருக்கிறார். ஆனால் ஒரு பிரதேச சபை, உள்ளூராட்சி சபை தேர்தலிலே இத்தனை வாக்குறுதிகளை வழங்கித்தான் தேர்தலை வெல்ல வேண்டுமா என்ற கேள்வி எழுகிறது. இத்தனை இத்தனை விடயங்களை செய்து காட்டிவிட்டோம். ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தலில் நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் என்று ஜனாதிபதி தேர்தலில் வந்த வாக்கு கேட்டால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது, அதில் ஒரு நிறைவுத்தன்மை இருக்கிறது மக்களுக்கு. ஜனாதிபதியாக மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒருவர் பெரும்பான்மை இல்லாவிட்டாலும் கூட 159 நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு நாடாளுமன்றத்திலே 3/2 பெரும்பான்மை கொண்ட ஒரு அரசாங்கம், அந்த அரசாங்கத்தினால் இன்னும் மக்களுக்கு தாங்கள் சொன்ன விடயங்களையும் செய்ய முடியவில்லை, அதுபோல மக்கள் கேட்ட விடயங்களையும் இன்னும் செய்ய முடியவில்லை. அப்படி இருக்கும்போது அவரது முக்கியமான கோரிக்கைகளில் ஒன்று, புலம்பெயர் தமிழர்களிடமிருந்து தொடர்ச்சியாக உதவிகளை கேட்கிறார்.
முதலீடுகளை கேட்கிறார், அவர்களை தங்களோடு சேர்ந்து செயற்படுமாறு அழைக்கிறார். இப்போது நான் புலம்பெயர் மக்களிடம் கேட்கின்ற ஒரு முக்கியமான விடயம், இந்த கோரிக்கையை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? ஏற்கனவே புலம்பெயர் மக்களிடம் வசூலித்த பல பேரை பற்றி பலவிதமான செய்திகள் பலவிதமாக வெளிவந்து வண்ணம் இருக்கின்றன. இது விவரமாக பேச வேண்டிய ஒரு விடயம்தான். காரணம், புலம்பெயர் தேசத்திலேயே பணம் உழைத்து அதை தங்கள் நாட்டு மக்களுக்காக அனுப்புகின்றவர்கள் இங்கே பலவிதமாக ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு பக்கம். அரசியலிலும் அதுபோல சாதாரண மக்கள் வாழ்க்கையிலும் தங்களுடைய சொகுசு வாழ்க்கையிலும் இந்த பணம் பலவிதமாக பலரால் பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும்போது அரசாங்கத்தின் மிக நீண்ட காலத்துக்கு பிறகு மாறி இருக்கின்ற ஒரு அரசாங்கத்தின் தலைவர் இப்பொழுது நிதியுதவிக்கும் ஒத்துழைப்புக்கும் புலம்பெயர் தேசத்து மக்களை கோருகிறார். அந்த புலம்பெயர் தேச மக்கள் ஏன் தங்களுடைய சொந்த இடத்தை விட்டு, இந்த தாய் நிலத்தை விட்டு புலம்பெயர்ந்து போனார்கள் என்ற விடயத்தை சரியாக உணர்ந்து அதற்கான தீர்வை வழங்காமல் இந்த விடயத்தில் அவர்களால் எந்த ஒரு அடுத்த கட்ட நகர்வை மேற்கொள்ள முடியாது. இனவாதத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு புதிய சட்டங்களை இயற்றி கூட தாங்கள் இந்த இனவாதத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக தயார் என்று ஜனாதிபதி குறிப்பிடுகிறார். ஆனால் அதற்கு முதல் இந்த மக்களுக்கு இந்த அரசாங்கத்தினால் இப்போது இருக்கின்ற சட்டங்களை வைத்துக் கொண்டு என்னென்ன தீர்வுகளை வழங்க முடியும் என்ற கேள்வியை மக்கள் கேட்கின்றார்கள். முதலில் அரசியல் கைதிகளின் விடுதலை பற்றி ஏதாவது உறுதிமொழி வழங்க முடியுமா? காணி விடுவிப்பு பற்றி எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் மக்களுக்கான உதவிகளை வழங்க முடியுமா? இதே போல இன்று நண்பர் ஒருவர் காமெண்டிலே கேட்டிருந்தார், கொழும்பிலே வீதிகள் திறக்கப்படுவதையும் வடக்கு கிழக்கிலே அபகரிக்கப்பட்ட நிலங்கள் விடுவிக்கப்படுவதையும் எவ்வாறு ஒப்பிடலாம் என்று சொல்லி கேட்கிறார். இது அரசாங்கத்துக்கு புரிய வேண்டிய மிக முக்கியமான விடயம். இப்படி இருக்கும்போது தான் நான் உங்களிடம் கேட்கிறேன், உங்கள் கருத்து என்ன? இந்த அரசாங்கம் மீது எவ்வளவு தூரம் உங்களது நம்பிக்கை இருக்கிறது? நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் யாழ்ப்பாணத்திலே பல்வேறு பரப்புரை கூட்டங்களை தமிழரசு கட்சியின் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களுக்காக இல்லாவிட்டால் வேட்பாளர்களுக்காக நடத்தி வருகிறார். அதிலே மன்னாரில் இடம்பெற்ற கூட்டத்தின் போது அவர் சில முக்கியமான விடயங்களை சொல்லியிருந்தார்.
இலங்கை வரலாறிலே கனிம வளங்களை அகழ்வு செய்ததுக்கு அனுமதி பத்திரம் இதுவரைக்கும் GSMB வழங்கவில்லை. இதுவரைக்கும் கனிம வளங்கள் இருக்கா இல்லையான்னு ஆய்வு செய்தது, எக்ஸ்ப்ளோரேஷன் லைசன்ஸ் சொல்லுவாங்க, அது மட்டும் தான் வழங்கியிருக்கிறார். இன்று முதலாவது முறையாக திருகோணமலையிலே ஒரு புதிய அனுமதி பத்திரம் வழங்குறதுக்கு தயாரில் இருக்கிறார்கள். இந்த கனிய வளங்களை அகழ்வு செய்வது, அதாவது ஆராய்ச்சி செய்து முடிந்து அங்கு இருக்கின்ற ஆராய்ச்சி செய்ததிலே தெரிய வந்திருக்கின்றது. இனி அதை அகல போறார்கள். மிக விரைவாக மன்னார் பிரதேசத்திலே இந்த கனிய வளங்கள் அகழ்வு ஆரம்பித்தால் மன்னாரில் இருக்கும் ஒட்டுமொத்த கடற்கரை இல்லாமல் போய்விடும். முழுமையான கடற்கரை அழிந்துவிடும். திருக்கோவிலே இதே மாதிரியான விடயங்கள் நடந்து நாங்கள் தடை செய்திருக்கிறோம். ஆனால் இந்த NPP அரசாங்கத்துடைய பொய்களுடைய வரிசையிலே இது இன்னொரு பொய்.
இந்த அரசாங்கம் மக்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார் சாணக்கியன். காரணம் என்னவென்று சொன்னால், மக்களுக்கு பொய்களை சொல்லிக் கொண்டிருக்கிறது தொடர்ச்சியாக. அனுரகுமார திசாநாயக்க பொய்களை சொல்வதே தன்னுடைய முழுநேர தொழிலாக கொண்டிருக்கிறார். நான் பார்த்தேன், ஏனைய அமைச்சர்கள் பிரதி அமைச்சர்கள் தான் பொய் சொல்கிறார்கள், ஜனாதிபதி அதை சமாளித்துக் கொண்டிருக்கிறார் என்று பார்த்தால் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் நேரடியாக ஜனாதிபதியை குற்றம் சுமத்தி விட்டார்.
இவர்கள் தமிழரசு கட்சி மற்றும் இதர தமிழ் பிரதான கட்சிகளை பொறுத்தவரையில் அந்த கட்சிகளை எல்லாம் பின்தள்ளுவதற்காக, மக்கள் மத்தியில் மறைப்பதற்காக நாளொரு வீதம் பொழுதொரு வீதம் பல்வேறு பொய்களை சொல்லிக் கொடுக்கிறார் என்று குறிப்பிட்டார் சாணக்கியன். இது மட்டுமல்லாமல் மன்னார் துறைமுகத்தையும் இந்தியாவுக்கு பாலத்தையும் அமைப்பதற்கு ஜனாதிபதி இணங்கினால் இந்தியாவுடன் அது குறித்து பேச்சுவார்த்தை நடத்த தங்களது தரப்பு போய் அங்கே அந்த பேச்சுவார்த்தைகளை நடத்தும் என்று குறிப்பிடுகின்றார் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன். தமிழரசு கட்சி இந்த பேச்சுவார்த்தைகளில் இந்தியாவோடு ஈடுபடும் என்று குறிப்பிடுகின்றார். இதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு சவாலாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பகிரங்க சவால் விடுகின்றார் மன்னாரிலிருந்து. காரணம், இந்தியாவுடன் இலங்கை அரசாங்கம் தொடர்புகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக தமிழ் மக்களுக்கு நன்மைகள் கிடைப்பதை JVP அரசாங்கம், அதாவது NPP-க்குள் இருக்கின்ற JVP ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளாது என்று பகிரங்க சவாலாக விட்டிருந்தார். எனவே இந்த அரசாங்கத்துக்குள்ளே இனவாதம் ஊறி போயிருக்கிறது. முன்னைய கோத்தாபய ராஜபக்ச அரசாங்கத்தை விட இந்த அனுர அரசாங்கம் மிக பெரும் இனவாத சக்தி என்று சொல்லி பகிரங்கமாக சாடியிருந்தார் நேற்றைய நாளில் மன்னாரில் இடம்பெற்ற இந்த தேர்தல் பிரசார கூட்டத்தின் போது. இதேவேளை அரசியல் தீர்வு ஒன்றை வழங்கினால் மட்டுமே இந்த அரசாங்கம் உண்மையாக நம்பிக்கைக்குரியதாக, தமிழ் மக்களின் நம்பிக்கைக்குரியதாக இருக்கும் என்பதையும் சாணக்கியன் குறிப்பிட தவறவில்லை. அதுபோல் அவர் இன்னொரு பகிரங்க குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்திருந்தார். ஒன்றல்ல இரண்டு குற்றச்சாட்டுகள் இந்த JVP NPP நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது. ஒருவர் அமைச்சர் சந்திரசேகரன், அவரது வாகன ஓட்டுநர் அண்மையில் முல்லைத்தீவிலே இடம்பெற்ற ஒரு கூட்டத்தின் போது ஒருவரை தாக்கியிருந்தார். இதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மக்கள் அவரை அடி வாங்காமல், அடி கொடுக்காமல், மக்களை அவரை அடிக்காமல் திருப்பி அனுப்பியதற்கான காரணம் அவருக்கு அமைச்சர் என்ற மரியாதையோடு அனுப்பி வைத்தார்கள். இதுபோல இன்னும் ஒரு NPP நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னைய காலத்தில் அரசாங்க ஊழியராக இருந்தபோது பொதுமக்களின் சொத்துக்களை மகளிருக்கென்று வழங்கப்பட்ட பெருந்தொகை நிதியை சூறையாடியவர். அதையும் இன்னமும் இந்த அரசாங்கம் விசாரிக்காமல் இருக்கிறது என்று சொல்லி பல்வேறு விடயங்களை பற்றி இந்த அரசாங்கம் பொருட்படுத்தாமல் இருக்கிறது, தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என்று கடுமையாக சாடியிருந்தார். அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்ற தேர்தலில் வடக்கிலும் கிழக்கிலும் பெற்றுக்கொண்ட வாக்குகள், குறிப்பாக வடக்கிலே பெற்றுக்கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பதவிகள் வைத்துக் கொண்டு தமிழரசு கட்சியை குறை கூறி தமிழரசு கட்சியை மக்கள் நிராகரித்து விட்டார்கள், ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளை நிராகரித்து விட்டார்கள் என்று சொல்லி தொடர்ச்சியாக குறிப்பிட்டு மக்களை முட்டாளாக்க பார்க்கிறார். ஆனால் மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வு ஒன்று, நிரந்தரமான அரசியல் தீர்வு வழங்கப்படும் வரை அவர்கள் ஏமாற்றப்பட்டவர்களாகவே உணர்வார்கள். எனவே மீண்டும் ஒரு தடவை வாக்குகள் மூலமாகத்தான் இந்த அரசாங்கத்துக்கு, இந்த இனவாத அரசாங்கத்துக்கு, இந்த பொய் கூறி ஏமாற்றுகின்ற அரசாங்கத்துக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன். எனவே தமிழ் மக்கள் தங்களுக்கு அரசியல் தீர்வு வேண்டாம் என்பதைத்தான் தங்களுக்கு வாக்களித்து சொல்லி இருக்கின்றார்கள் என்பதை ஒரு விதமாக கொண்டு செல்கின்றார் அனுரகுமார திசாநாயக்க. கடந்த காலங்களில் அவர் இதை, அதாவது மன்னாரை குறிப்பிட்டு மன்னாருக்கு வந்து அவர் வழங்கிய வாக்குறுதிகளை எப்பொழுதும் மறந்துவிட்டார், மீண்டும் பொய் கூற ஆரம்பித்திருக்கிறார். எனவே கடந்த கால ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் பெற்றுக்கொண்ட வாக்குகளை வைத்துக் கொண்டு இவ்வாறு தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற, மடையர்களாக்குகின்ற செயற்பாடுகளில் ஈடுபடுவோருக்கு மீண்டும் ஒரு தேர்தல் மூலமாக அதிலே வழங்கப்படுகின்ற வாக்குகள் மூலமாக தான் மக்கள் பாடம் கற்பிக்க வேண்டும் என்பதை சாணக்கியன் வலியுறுத்தியிருந்தார்.
மறுபக்கம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளருமான சுமந்திரன் நேற்று பெய்த மழைக்கு முளைத்த காளான்கள் என்று சொல்லி தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கடுமையாக சாடியிருந்தார். அவர்கள் மக்கள் மத்தியில் பொய் புரட்டுக்களை உரைத்துக் கொண்டிருக்கிறார்கள், இதுபோல அரசியல் விடயம் அறியாதவர்கள் என்று சொல்லி அவர் ஒரு பக்கம் சொல்கிறார். சுமந்திரன் தன்னுடைய உரையிலே இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தார். குறிப்பாக இனிமேலும் இந்த தேர்தலை பொறுத்தவரையில் தாங்கள் சக தமிழ் கட்சிகளை விமர்சிக்கப் போவதில்லை. காரணம், தமிழ் மக்கள் மத்தியில் அந்த உடைவை இருப்பதாக காண்பித்து, தமிழ் அரசியல் கட்சிகள் மத்தியில் போட்டி இருப்பதாக காண்பித்து, NPP என்ற ஒரு சக்தி, இனவாத சக்தி உள்ளே நுழைந்து வாக்குகளை எடுத்துக்கொள்ள பார்க்கிறது. எனவே அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த NPPயை தோற்கடிப்பது மிக முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்க வேண்டும். தங்களுடைய விமர்சனம் பொய் கூறுகின்ற தேசிய மக்கள் சக்தியை நோக்கியே இருக்கும் என்பதையும் அவர் இங்கே குறிப்பிட்டு காண்பித்திருந்தார். இதேவேளையில் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர முதல்வர் வேட்பாளரான விரிவுரையாளர், முன்னாள் யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர் கபிலன் பற்றியும் பல்வேறு விமர்சனங்கள் எழுந்திருப்பதை பார்க்கிறோம். ஒன்று, அவர் தேசிய மக்கள் சக்தி வேறு, JVP வேறு, தாங்கள் இப்பொழுது JVP அல்ல தேசிய மக்கள் சக்தி என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் அவருடைய தேர்தல் வேட்பு மனுவிலே அவர் குறிப்பிடுகின்ற முகவரி, தன்னுடைய வீட்டு முகவரியாக குறிப்பிடுகின்ற முகவரி JVPயின் யாழ் கிளை முகவரி, யாழ் கிளை அலுவலக முகவரி. அது இன்னும் தேசிய மக்கள் சக்தியாக இல்லை, JVP அலுவலகமாகவே இருக்கிறது.
கூட்டமைப்பு எப்போது உருவாக்கப்பட்டது? 2021ஆம் ஆண்டு விடுதலை புலிகளால் உருவாக்கப்பட்ட அமைப்பு அன்று கால கட்டாயம்.
இவர்தான். இவருக்கு இதான் வேலை.
இப்படி இருக்கும்போது தேசிய மக்கள் சக்தியின் பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே இவர் ஏற்கனவே அண்மையில் ஒரு பொய் சொல்லி மாட்டிக்கொண்டவர். அதாவது தங்களுடைய அரசாங்கம் பதவியேற்கும் போது வெறும் 20 மில்லியன் அமெரிக்க டாலர் வெளிநாட்டு கையிருப்பு மட்டுமே அரசாங்க திரைசேரியில் இருந்ததாக அவர் சொல்லியிருந்தார். இப்போது அது 6 பில்லியனாக மாறியிருப்பது பற்றி அவர் சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு ஒரு ஊடக சந்திப்பிலே ஊடகவியலாளர்கள் இந்த பொய்யை கண்டுபிடித்து தேசிய மக்கள் சக்தியின் மற்றொரு உறுப்பினரும் அமைச்சரவை பேச்சாளருமான அமைச்சர் நலிந்த ஜாதிசவிடம் கேள்வி கேட்டபோது அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மத்திய வங்கியின் அறிக்கையை காட்டி இதுதான் சரியானது என்று சொல்லி நலின் ஹேவகே பொய் சொன்னார் என்பதை மாற்றி, இல்லை இதுதான் சரியானது என்று சொல்லி அதை மழுப்பி மாற்றியிருந்தார். இந்த நளின் ஹேவகே இன்னொரு விதத்தில் பிரபலம் எப்படி என்று சொன்னால், அவரது பெயர் தெரியாவிட்டாலும் அவர் ஆற்றிய உரை ஒன்று உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். தேர்தல் பிரசார கூட்டங்களின் போது தெற்கிலே சிங்கள மொழியிலே அவர் உரையாற்றிய போது குறிப்பிட்டிருந்தார், 12 லட்சம் ரூபாய் இந்த விட்ஸ் காரின் விலை, டொயோட்டா விட்ஸ் கார், அந்த விட்ஸ் காரை இலங்கையிலே இறக்குமதி செய்யலாம், 12 லட்சம் ரூபாய்க்கு உங்கள் வீட்டுக்கு முன்னால் அந்த விட்ஸ் காரை பெற்றுக் கொள்ளலாம். ஆனால் வரிகள் அதிகமாக விதிக்கப்பட்டிருப்பதன் காரணமாக 70-80 லட்சம் வரிகள் விதிக்கப்படுவதன் காரணமாக தான் அந்த காரை கொண்டு வர முடியாமல் இருக்கிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்கள் ஒவ்வொருவருக்கும் 12 லட்சம் ரூபாய்க்கு விட்ஸ் காரை பெற்றுக் கொள்ளலாம் என்று சொல்லி சவால் விட்டிருந்தார். இது பிரபலமாக பேசப்பட்ட ஒரு விடயம்.
கடந்த கால தேர்தல்களின் போது இதுவும் ஒரு தேர்தல் பரப்புரையாக சாதாரண மக்கள் மத்தியில் கொண்டு செல்லப்பட்டது. யாருக்கு தான் கார் வாங்க ஆசை இருக்காது. அந்த உரையிலே நளின் ஹேவகே இன்னும் ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருந்தார். இலங்கை வெளிநாடுகளெல்லாம் ஒரு மாத சம்பளத்தில் 2 மாத சம்பளங்களில் வாகனங்களை வாங்கிவிடலாம். இலங்கையில் ஆயுட்காலம் வரை உழைத்தால் கூட சேமித்து அந்த பணத்திலே கார்கள் வாங்க முடியாமல் இருக்கிறது என்று குறிப்பிட்டார். நியாயமான கருத்து. ஆனால் நேற்றைய நாளில் இடம்பெற்ற ஒரு கூட்டத்தின் போது அவர் சொல்கிறார், அவ்வாறு தான் குறிப்பிட்டதா இருந்தால், அதாவது 12 லட்சம் ரூபாய்க்கு விட்ஸ் கார் தான் தருவதாக சொல்லியிருந்தால், அதை நிரூபித்திருந்தால், ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரான மரிக்கார், அதைத்தான் மேடையிலே அவர் சொல்லி வருகின்றார். நாமல் ராஜபக்ச ஒரு சில மேடையிலே சொல்லி வருகின்றாராம். அப்படி இருக்கும்போது அதை ஏதாவது ஒரு காணொலி மூலமாக இல்லாவிட்டால் வேறு ஆதாரங்கள் மூலமாக நிரூபிக்கக்கூடியதாக இருந்தால் தான் அமைச்சு பதவியிலிருந்து விலகுவேன், தேசிய மக்கள் சக்திக்காக செய்கின்ற அரசியலிருந்து விலகுவேன், அதுபோல ஐக்கிய மக்கள் சக்தியிலே இணைந்து கொண்டு மரிக்கார் சொல்கின்ற எந்த வேலையும் தான் செய்ய தயாராக இருக்கிறேன், அதை நிரூபித்து காட்டுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார். முதலில் அவர் நேற்றைய தினம் மாற்றி அந்த சவால் விடுகின்ற காணொலி.
දැන් ඊයේ මරික්කාර් කියනවා මම කිව්වා කියලා ලක්ෂ 12ට විස්කාර දෙනවා කියලා. ඊයේ මම දැක්ක මරික්කාර් කියනවා. මේ මාධ්‍ය ඉස්සරහ අභියෝග කරන්න. මරික්කාර් ඔයා මම ලක්ෂ 12ට විස්කාර දෙනවා කියලා කිව්වොත් කියපු තැනක් හඬපටයකින් හරි මොකෙන් හරි ඔප්පු කළොත් එයා විතරක් නෙවෙයි නාමලුත් බොරු කිව්වා. ගොඩක් දෙනෙක් කියනවා මම කිව්වලු ලක්ෂ 12ට විස්කාර දෙනවා කියලා. මරික්කාරට මේ අභියෝගය කරන්නේ මාධ්‍ය ඉස්සරහා. ඔයා කෙලින් මිනිහෙක් නම් ඔයා ඊයේ මම දැක්ක කියනවා ලක්ෂ 12ට විස්කාර දෙනවා කියලා මම කිව්වා කියලා. මම ලක්ෂ 12ට විස්කාර දෙනවා කියලා කියපු තැනක් ඔයා පෙන්නුවොත් මම ඇමතිකමෙන්, මන්ත්‍රීකමෙන්, ජනතා විමුක්ති පෙරමුණේ දේශපාලනයෙන්, ජාතික ජනබලයේ දේශපාලනයෙන් අයින් වෙලා ඔයාගේ දේශපාලනයට එනවා කියන ඕන බැල මෙහෙවරකමක් කරන්න.
இப்போது அவர் 12 லட்சம் ரூபாய்க்கு விட்ஸ் கார் ஒன்று உங்கள் வீட்டின் முன்னால் ஒவ்வொருவரும் வாங்கிக் கொள்ளக்கூடிய வசதி இருக்கும் என்று தேர்தல் பிரசார காலத்திலே சொன்ன காணொலி.
පව් පාර යනකොට අපිට පේනවා අපේ දරුවෝ දෙන්නක් දාගෙන අම්මයි තාත්තයි ඊතලේ ගැහි ගැහි වර්ෂාවේ තෙමි තෙමි ඉස්කෝලේට දරුවා දින බයිසිකලේ. පව් අපේ රටේ දරුවෝ වාහනයක් ගන්න බැරිද? පිටරට මාසෙක පඩියකින් පුළුවන් වාහනයක් ගන්න, හොඳ වාහනයක්. විට්ස් කාර් එකක් ජපානයේ ලක්ෂ 12ට ලංකාවට ගෙනත් දෙන්න පුළුවන්. ලක්ෂ 12ට හොඳ විට්ස් කාර් එකක් ගේනවා නම් ඔයාලා හැමෝටම ගන්න පුළුවන්. හැබැයි කාර් එකට බද්දක් ගන්නවා ලක්ෂ 70යි 80යි. වාහන මිල වැඩි හින්දා නෙවෙයි ගන්න බැරි. මේ තක්කඩි පාලක හින්දා ගන්න බැරි.
இப்போது இந்த சவாலை பிரதி அமைச்சர் நிறைவேற்றுவாரா, இல்லாவிட்டால் இதுவும் ஒரு பொய் அப்படியே தாவி சென்று விடுவாரா? அண்மை காலத்தில் மலையக பகுதிகளில், குறிப்பாக பெருந்தோட்ட பகுதிகளில், அதுவும் அண்மையில் ரத்தினபுரி பகுதியில் இடம்பெற்ற ஒரு சம்பவத்தை பற்றி நீங்கள் ஞாபகம் வைத்திருப்பீர்கள். ஒரு தொழிலாளியை அவரது முதலாளி சிங்கள இனத்தவர் தன்னுடைய நாயை விட்டு கடிக்க விட்ட ஒரு மிக மோசமான சம்பவம்.
பிறகு ஊடகங்களின் செயற்பாடு காரணமாக நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவருமான மனோ கணேசன் வலியுறுத்திய பிறகு அது பற்றிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. இதே போன்ற ஒரு சம்பவம் ஒன்று மீண்டும் ஊடகங்களால் பெரிய அளவில் கவனிக்கப்படாமல் நடந்திருக்கிறது. எங்கே? மாத்தறை பகுதியில். மாத்தறை பகுதி போன்ற, மாத்தறை தெனியாய போன்ற இடங்களில் எல்லாம் இன்னமும் பெருந்தோட்ட பகுதிகளில் எம் தமிழ் மக்கள், பெருந்தோட்ட தொழிலாளர்கள், மலையக மக்கள் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியான இடங்களில் ஒன்று மாத்தறை அக்குரச நமுனுகுல என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பிளான்டேஷன் பகுதி, ஒரு தோட்ட பகுதி. அந்த பகுதியிலே உலந்தலாவ என்ற தோட்டத்திலே வாழ்கின்ற ராசையா பிரபாகரன் என்ற தொழிலாளியை தோட்டத்தின் உதவி நிர்வாகி தினுக்க, ஃபீல்டு ஆபீசர்கள் அசங்க தனுஷ் ஆகியோர் தாக்கியிருக்கிறார்கள், பெரும்பான்மையினத்தைச் சேர்ந்தவர்கள். இதை பற்றிய விடயங்கள் பெரிய அளவில் ஊடகங்களில் வெளிப்படுத்தப்படவில்லை. மனோ கணேசன் அவர்கள் தன்னுடைய சமூக வலைதள பதிவு ஒன்றில் இதை பற்றி குறிப்பிட்டிருந்தார். இப்போது பிரபாகரன் மாத்தறை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட பிறகு தனக்கு அக்குரச போலீசில் புகார் செய்தும் சந்தேக நபர்கள் கைது செய்யப்படாத நிலையில் தனக்கு அந்த விடயத்தை பிரபாகரன் சகோதரி கொண்டு வந்திருப்பதாக மனோ கணேசன் குறிப்பிட்டிருக்கிறார். தன்னுடைய தலையீட்டின் பின்னர் தான் போலீசார் சந்தேக நபர்களை தேடிய போது அவர்கள் தலைமறைவாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே தாக்கியவர்கள் தலைமறைவாகிவிட்டார்கள். இந்த நிலையில் அச்சுறுத்தல் காரணமாக ராசையா பிரபாகரன் அழைக்கப்படுகின்ற அந்த தொழிலாளி அதற்கு பிறகு மருத்துவமனையிலிருந்து வெளியேறி தற்போது சீனியர் டிஐஜி அலுவலகத்திலே, மாத்தறை பிராந்தியத்தின் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியின் அலுவலகத்திலே அவர் இப்பொழுது சரணடைந்திருக்கிறார். இதற்கு பிறகு தோட்ட நிர்வாகம் சந்தேக நபர்களை கையளிக்க அழைத்து வருவதாகவும் அவர்களை நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்துவதாகவும் அக்குரச போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி தன்னிடம் தற்போது உறுதியளித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த விடயத்திலே மருத்துவமனையில் இருக்கும்போது பிரபாகரன் கைதாகாமல் காலத்தை கடத்திவிட்டு பிணையிலே வருவதற்கு தாக்குதல் நடத்திய சந்தேக நபர்கள் முனைந்து வருகின்றார்கள். இப்படியான நடவடிக்கைகள் உடனடியாக தடுக்கப்பட வேண்டும். குறிப்பாக தன்னுடைய கவனத்துக்கு கொண்டு வரப்படும் வரை அங்கே உள்ள போலீஸ் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதுபோல தெற்கிலே மற்றும் மலையக பகுதிகளைச் சேர்ந்த இப்போது அரசாங்கத்துக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவாகி இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதை பற்றி என்ன விடயத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். அந்த பிரதேச மக்கள் உண்மையில் பல இடங்களில் நெருக்குதலுக்குள்ளாகி இருக்கின்றார்கள். அந்த பிரதேசங்களில் வாக்குகளை பெற்றுக்கொண்ட தென்னிலங்கையைச் சேர்ந்த தேசிய மக்கள் சக்தியின் தமிழ் பிரதிநிதிகளும் இது பற்றிய பொறுப்பான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். குறிப்பாக மகளிர் விவகார மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜாதேவி பால்ராஜ் அவர்களும் மாத்தறை பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் என்ற அடிப்படையில் அவரது கவனத்துக்கும் இந்த விடயம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாண மாநகர சபையின் சுகாதார பிரிவினர் இன்று திங்கட்கிழமை 28ஆம் தேதி பணிநிறுத்த போராட்டம் ஒன்றை நடத்தப்போவதாக அறிவித்திருக்கின்றார்கள். யாழ்ப்பாண மாநகர சபையின் வைத்திய அதிகாரிகள், யாழ்ப்பாண மாநகர சபை சுகாதார பரிசோதகர்கள் சங்கம், யாழ் மாநகர சபை சுகாதார மாதுக்கள் சங்கம் ஆகியோர் இணைந்து மாநகர சபை ஆணையாளர் மற்றும் கணக்காளரின் செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த நடவடிக்கை எடுக்கப் போவதாக ஊடகங்களுக்கு அறிய தந்திருக்கின்றார்கள்.
இதனால் யாழ்ப்பாண மாநகர சபையின் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையின் பொது சுகாதார சேவைகள், கர்ப்பிணி தாய்மார்களுக்கான சிகிச்சை நிலையங்கள் முற்றாக முடங்கும் அபாயம் காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. இதனால் பொதுமக்களுக்கு ஏற்படுகின்ற அசௌகரியங்களுக்கு முற்றுமுழுதான பொறுப்பை மாநகர சபை ஆணையாளரும் கணக்காளர் பகுதியினருமே பொறுப்பேற்க வேண்டும் என்று இந்த சுகாதார பிரிவினர் விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டிய அவசியத்தை இப்பொழுது வலியுறுத்துகிறோம். இன்றைய நாள் முழுவதும் இப்படியான இந்த பணிநிறுத்த போராட்டம் இடம்பெற்றால் நிச்சயமாக பொதுமக்கள் மிகப்பெரிய அசௌகரியத்தை எதிர்நோக்க வேண்டியிருக்கும். எனவே இந்த பணிநிறுத்த போராட்டத்தை நடத்துவோரும் அந்த பொதுமக்களின் அசௌகரியங்களை உணர வேண்டும். அதேவேளை அவர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனையை தீர்ப்பதற்கு சம்பந்தப்பட்ட தரப்பினர் உடனடியாக முன்வர வேண்டும். கிராண்ட் பாஸில் அண்மையில் 65 வயதான பெண் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இப்போது அந்த சம்பவத்தின் கொலையாளிகளாக சந்தேக நபர்களாக அந்த பெண்ணின் கணவரும் மருமகனும் கைது செய்யப்படுகிறார்கள் போலீசாரினால். கடந்த 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வெளியே சென்ற ஒரு 65 வயதான பெண் காணாமல் போய்விட்டார் என்று சொல்லி போலீசில் முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருந்தது. இதையடுத்து போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையிலேயே இந்த 2 பேரும் கைது செய்யப்படுகிறார்கள். இந்த பெண் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட பின்னர் அருகில் இருந்த கால்வாய் ஒன்றில் கொண்டு சென்று வீசப்பட்டுள்ளதாக இப்பொழுது விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. அவரது சடலமும் மீட்கப்பட்டுள்ளது. இந்த பெண் அடித்து கொலை செய்யப்படுவது, கூர்மையான ஆயுதங்களால் தாக்கப்படுவது, அதற்கு பிறகு அவர் கொண்டு சென்று கால்வாயில் வீசப்படுவதாகியன அங்கே இருந்த சிசிடிவி கேமராக்களில் பதிவாகி இருக்கின்றன. இது சம்பந்தமாகவே அந்த பெண்ணின் கணவரும் அந்த பெண்ணின் மருமகனும் கைது செய்யப்படுகிறார்கள். 65 வயதான பெண் வெளியே சென்று திரும்பிய வேளையில் அவர் வேறொரு ஆடவரோடு திரும்பியதைக் கண்டே கோபத்தோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பிறகு இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என்று போலீசார் கருதுகின்றார்கள். இதேவேளை நேற்று ஞாயிற்றுக்கிழமை கொழும்பு 15 மட்டக்குழி காக்கைதீவு கடற்கரை பகுதியில் நீராடச் சென்ற 3 பேரில் ஒருவர் கடலில் சிக்குண்டு காணாமல் போயிருக்கின்றார். அவரை தேடும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. ஆனால் நேற்றைய நாள் மாலை வரை அவர் கண்டுபிடிக்கப்படவில்லை. கடற்படையினர் மற்றும் சுழியோடிகளும் இந்த நடவடிக்கையிலே தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றார்கள். சில சமய சடங்குகள் மற்றும் சில நம்பிக்கைக்குரிய சில விடயங்கள் ஆகியன தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் இல்லாமல் செய்யப்படும் இடத்தில் பாதிப்புகளை கொண்டு வரக்கூடியது என்பதை நாங்கள் அடிக்கடி உணர்ந்திருக்கிறோம். இப்படியான சம்பவம் ஒன்று நேற்றைய நாள் நுவரெலியா நானுஓயா கிளாஸ்கோ பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த பகுதியிலே பொன்னர் சங்கர் கூத்து ஒரு ஆலய நிகழ்வுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அப்போது அந்த தெருக்கூத்து நாடகங்கள் போன்றவற்றில் பங்கேற்கும் கலைஞர் ஒருவர், அவருக்கு வயது 60 அடி உயரமான ஒரு கம்பத்திலே மேலே உச்சத்தில் ஏறி இருக்கின்றார். அந்த நாடகத்தின் ஒரு உச்சக்கட்ட காட்சிக்காக அவர் தவறி விழுந்து கடும் காயங்களுக்குள்ளாகி நுவரெலியா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் இறந்திருக்கிறார். மிக துயரமான சம்பவமாக ஒரு ஆலய நிகழ்வின் போது இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. அந்த பகுதி முழுக்க இப்பொழுது துயரம் சூழ்ந்திருக்கிறது. வெளிநாட்டு செய்திகளில் கனடாவில் வான்கூவர் நகரில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது.
மக்கள் திரண்டிருந்த ஒரு திருவிழா நேர பகுதியின் போது ஒரு கருப்பு நிற வாகனத்தில் வந்த ஒருவர் அந்த வாகனத்தை மக்கள் மீது வேகமாக செலுத்தியிருக்கிறார். இதிலே இதுவரைக்கும் 10 பேர் உயிரிழந்திருப்பதாக அந்த துயரச் செய்தி தெரிவிக்கிறது. கனடிய பிரதமர் தன்னுடைய அதிர்ச்சியை வெளியிட்டிருக்கிறார். இது பற்றி போலீசார் இப்பொழுது தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பான போலீசாரின் விசாரணைகளின் பேரில் ஒரு இளம் ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் சற்று மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருக்கலாம், விரக்தி நிலையில் இந்த செயலில் ஈடுபட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. சற்று முன்னர் கிடைத்த செய்தி ஒன்று, இதுவரைக்கும் 11 பேர் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. பல பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இது பற்றிய விசாரணைகளை போலீசார் இன்னும் தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். தொடர்ந்து வரும் நாட்களில் இது பற்றிய புதிய செய்திகள் கிடைக்கும் போது அதையும் உங்களுக்கு கொண்டு வர காத்திருக்கிறேன். இதுதான் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை வரவேற்று காத்திருக்கிறேன். இந்த செய்திகளை பற்றிய உரையாடல்களை நாங்கள் கொண்டு செல்லலாம். இதுபோல செய்திகளிலே குறிப்பிடப்பட்ட விடயங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை நாகரிகமான முறையில் நீங்கள் தெரிவிக்கலாம். கேள்விகள் இருந்தால் அந்த கேள்விகளை முன் கொண்டு வரலாம். அந்த கேள்விகளின் தொடர்ச்சியாக பல்வேறு விடயங்களை நாங்கள் தொடர்ந்து வரும் நாட்களில் கொண்டு செல்லலாம்.